பண்ணாரியம்மன் வேளாண்மை நிலையம், ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் ORICHERI கிளையின் சார்பாகவும் THULIR ORGANIC VIVASAYAM என்கின்ற யூடியூப் சேனல் சார்பாகவும் அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் செந்தில்குமார். என்னுடைய அலைபேசி எண் தொண்ணூற்றி ஐந்து அறுபத்தி ஆறு எண்பத்தி மூன்று ஐம்பத்தி ஐந்து தொண்ணூற்றி ஒன்பது. நம்ம தோட்டத்தில் மூணு ஏக்கரை வந்து வாழை போட்டிருக்கிறோம். வாழை நடவு செய்கிற அன்னைக்கு பலதானியங்கள் ஒரு பத்தொன்பது வகையான தானியங்களை நம்ம வீசி நடவு பண்ணிவிட்டுருக்கோம். நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும், இது வாழை சுற்றியும் பலதானியங்கள் இருக்குது. இந்த பலதானியங்கள் எதுக்காக போட்டோம் அப்படின்னா களைகள் வரக்கூடாது அப்படிங்கிறது முதல் பாயிண்ட்டு. ரெண்டாவது, வெயில் காலமாக இருக்கிறதுனால நேரடியாக வெயில் வந்து வாழையை தாக்குச்சு அப்படின்னா வாழை வந்து இலைகள் வந்து வதங்கி போயிடும், குருத்து வந்து விரியாது. அதுக்காக ஒரு குளுமையான சூழ்நிலை ஏற்படுத்துறதுக்காக இந்த வாழையை வந்து உள்ளுக்குள்ளே போட்டுட்டு அதுக்குள்ளே பலதானியங்களை போட்டிருக்கிறோம். ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு விவசாயி வந்து என்னைய தொடர்பு கொண்டார். நீங்கள் சொல்கிறது வாஸ்தவம் தான் தம்பி, வாழையை போட்டுறீங்க, சுற்றியும் பலதானியங்களை போட்டு விடுறீங்க. அப்படி போடும்போது வாழை குறிப்பிட்ட சத்துக்கள் எடுக்கும். நிறைய பலதானியங்களை போடும்போது மண்ணில் இருக்கிற சத்துக்களை எல்லாம் பலதானியங்கள் எடுத்துருச்சுன்னா வாழைக்கு சத்து இல்லாமல் போயிடும் அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டார். மிகச்சிறந்த கேள்வி, அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஆனால் உங்களுக்கான பதிலை இந்த இடத்துல நான் பதிவு பண்ணுறேன். வாழையை உள்ளுக்குள்ளே போட்டு பலதானியங்களை பக்கத்தில் போடும்போது இந்த சத்துக்களை பலதானியங்கள் எடுத்துட்டு வளரும், இல்லைன்னு நான் மறுக்கலை. ஆனால் நாற்பது நாளைக்கு அப்புறம் நம்ம பலதானியங்களை வந்து பிடுங்கி காட்டுக்கு வெளியில போடுறதில்ல. இது நைட்ரஜனை மண்ணிலேருந்து எடுத்திருக்கும், பாஸ்பரஸை மண்ணிலேருந்து அந்த பலதானியங்கள் எடுத்திருக்கும், பொட்டாஸ் எடுத்திருக்கும், மைக்ரோநியூட்ரியன்ட் எல்லாமே எடுத்திருக்கும். இதை வெளியே கொண்டு போய் போட்டால் தான் நம்ம தப்பு செய்யறோம்னு அர்த்தம். நம்ம என்ன பண்ணுறோம், எடுத்த சத்துக்களை மறுபடியும் மீண்டும் நாற்பதாவது நாள் நாற்பத்தஞ்சாவது நாள் உழவு ஓட்டி மண்ணுக்குள்ளேயே இந்த பலதானியங்களை புதைச்சி வைக்கிறோம். அப்படி நம்ம புதைச்சி வைக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா பதினைந்தாவது நாளுக்கு மேலே இந்த பலதானியங்கள் மக்க ஆரம்பிக்கும், நைட்ரஜனை இந்த வாழைக்கு கொடுக்க ஆரம்பிக்கும். ஒன்று தலைச்சத்து. முப்பதுலேருந்து நாற்பத்தஞ்சாவது நாளுக்குள்ள பாஸ்பரஸ் சத்தை இந்த வாழைக்கு இந்த பலதானியங்கள் மக்கி கொடுக்க ஆரம்பிக்கும். ஏழுலேருந்து பதினைந்தாவது நாளுக்குள்ள இந்த பொட்டாசுங்கிற சாம்பல் சத்தை வந்து இந்த பலதானியங்கள் மக்கி இந்த வாழைக்கு கொடுக்க ஆரம்பிக்கும். அதோட இது நின்றது கிடையாது. மண்ணில் ஈரப்பதத்தை தக்க வைக்கிறதுக்கு இந்த பலதானியங்கள் உதவியாக இருக்கும். ஒன்று. ரெண்டாவது, மண்ணில் வாழற நுண்ணுயிர்களுக்கான உணவை இதை அதிகமாக கொடுக்கறதுனால இந்த வாழை வந்து ஆரோக்கியமாக வளர்கிறதுக்கு உதவியாக இருக்கும். ஒரு கிலோ பலதானியங்களை நடவு பண்ணும்போது எட்டுலேருந்து பத்து கிலோ வரலும் நம்மளுக்கு காய்ந்த குப்பையினுடைய அளவுகள் கிடைக்கும் அப்படின்னு ஒரு புள்ளி விவரம் சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட ஐம்பது கிலோ பலதானியங்களை நான் போட்டு வரும்போது ஐநூறு கிலோ மக்கிய தொழு உரங்களாக பரவலாக எல்லா பக்கமும் கிடைக்கும். அஞ்சாவது பாயிண்ட், இந்த சணப்பையெல்லாம் கசப்புத்தன்மை இருக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா இந்த வாழையை தாக்கக்கூடிய நூற்புழுக்களை மண்ணில் அழிச்சு விடுற வேலையை இது செய்யுது. சூரியகாந்தி நன்மை செய்யக்கூடிய பூச்சிகளை கவர்ந்து இழுத்து வாழையை பாதுகாக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு சத்துக்களும் மண்ணுக்குள்ள இறங்கும் போது உங்க வாழை ஆரோக்கியமா வளரும். அந்த விவசாயி சொன்ன ஒரு பாயிண்ட்டுக்கு நான் உள்ளுக்குள்ள மீண்டும் வர்றேன். களைகளை வளர்த்தினாலும் அந்த மண்ணிலிருந்து சத்துக்களை களைகள் எடுக்கும். பலதானியங்களை வளர்த்தினாலும் பலதானியங்கள் மண்ணிலிருந்து சத்துக்களை எடுக்கும். பலதானியங்களை மண்ணுக்குள்ள மடிச்சு உழுகிறதுனால மீண்டும் எடுத்த சத்துக்கள் மண்ணுக்கு திருப்பி அனுப்பப்படுது. ஒன்று. களைகளை நம்ம கட்டுப்படுத்துறதுக்கு என்ன பண்ணுவோம்? களைகள் வளர்ந்துருச்சு அப்படின்னா வாழையை வந்து ஒரு மூடாக்கு போட்டு சுற்றி வர நம்ம என்ன பண்ணுவோம்னா களைக்கொல்லி அடிப்போம். அது மண்ணை இறுகச் செய்யும். ஒன்று. ரெண்டாவது, அடுத்த முறை ரெண்டாவது முறை என்னன்னா களைகளை பிடுங்கி நம்ம காட்டுக்குள்ளே போட மாட்டோம். காட்டுக்குள்ளே போட்டால் அந்த விதை வந்து மீண்டும் முளைக்கும் அப்படின்ட்டு காட்டுக்கு வெளியே கொண்டு போய் போடுவோம். ஒரு உதாரணத்துக்கு பத்து கிலோ நைட்ரஜன், பத்து கிலோ பாஸ்பரஸ், பத்து கிலோ பொட்டாசு அந்த களை எடுத்துருக்கிறதுன்னு வச்சுக்கோங்க. அந்த பத்து கிலோ எங்கே போகும்? காட்டுக்குள்ளே போகாது. மடியும் நம்ம வந்து ஒதுக்குப்புறமாக குப்பையில் கொண்டு போய் போடுவோம். ஆனால் அதே வந்து பலதானியங்கள் பத்து கிலோ பாஸ்பரஸ், பத்து கிலோ நைட்ரஜன், பத்து கிலோ பொட்டாசு எடுத்திருந்தா அதை வெளியே கொண்டு போய் போடுறதில்ல, மண்ணுக்குள்ளே மீண்டும் போடுறோம். அதனால் வந்து தயவு செய்து விவசாயிகள் குழப்பிக்க வேண்டாம். பலதானியங்களை போட்டீங்கன்னா கண்டிப்பாக மடித்து உழுகிறதுனால அது மண்ணுக்குள்ளே மீண்டும் சத்துக்களாக மாறும். களைகள் அப்படி இல்லை, களைக்கொல்லி அடித்து கட்டுப்படுத்துவோம் அல்லது எடுத்த சத்துக்களை வெளியே கொண்டு போய் குப்பையில் போடுவோம். அதனால் அந்த சத்துக்கள் இழப்பு இந்த மண்ணுக்கு ஏற்படும். அதனால் பலதானியங்களை போட்டு விடுங்க, உங்களுக்கு பல நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, மூழ்காமல் முத்தில்லை, வெட்டாமல் தங்கமில்லை, தட்டாமல் உதவி இல்லை, தட்டுங்கள் விவசாயிகளை, உங்களுக்காக எப்போதும் உதவ காத்திருக்கிறது பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம், ஒரிச்சேரி கிளை. மாறுவோம், மாற்றுவோம் இயற்கைக்கு. நன்றி.